உடல் நோய்க்கு தொந்தரவு ஆகி போச்சு. காலோட போற நேரம் நடக்குது.
என் புருஷன் எனக்கு வேணுமாம்மா.
தாலிக்கு வீட்டுக்கு நிலைமை நடக்குது.
பிரச்சனை சொல்லுமா.
அண்ணன் தண்ணி ஆகாரம் நிக்க முடியாத நிலைமை ஏற்படுது.
ஐயோ, நானும் செலவு பண்ணமா, என்னால முடியல. கடன் வேற ஏழு லட்சம் ரூபாய்க்குது.
வேறு ரத்தத்துல கலந்துருக்குதுடா.
இடம் ஒண்ணு வித்துட்டு கடத்தை கட்டிடலாம் வராங்க போறாங்கம்மா. இடம் வேற சேலம் மட்டும். பையன் அழிய பையன்மா, அதுவும் கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அது வந்ததும் திடீர்னு சண்டைனா ஓட பாக்குமா மாறிய பண்ணு.
வீட்டுக்கார பேர் என்ன? ஏமாந்து விட்டுட்டீங்க எப்படி?
நான் என்னம்மா பண்ணிட்டேன்? வீட்டுக்குள்ள ஒரு தொந்தரவும் தெரியலம்மா. சொந்தமா வண்டி போட்டு அது அப்செட் ஆச்சு, தூக்கத்துல விட்டுட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா. இருபது நாள் வீட்டுல இருந்த அப்படியே ஒரு தொந்தரவும் தெரியலம்மா. இன்னைக்கு
இன்னைக்கு மண்டை நரம்புல இருந்து தலையில இருந்து எல்லாமே பிரச்சனை ஆகி போச்சு.
ஐயோ என்னையா
ரத்தத்துல புற்றுநோய் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்களே.
உண்மையாக்கா?
முடிவுல பிரச்சனையில இருக்குதே. ரத்த புற்றுநோய். சிகரெட் பிடிப்பானா?
குடிப்பாரா?
சிகரெட் குடிப்பாரா? தண்ணி அடிப்பாரா?
சிகரெட்ல இல்ல, ஏதோ தண்ணி அடிப்பாரு. அவ்வளவா கூட இல்லம்மா, நிறைய இல்லையே. பண்டிகைன்னா அடிப்பாங்க, லீவுன்னா இருப்பாங்களே. டான்ஸ் தான் கொஞ்சம் ஓவரா போட்டேம்மா. சிங்கிளா போவாரு, எட்டு நாள் நான் கூட போயிட்டு வருவாரு. என்ன ராணி மாதிரி வச்சிருந்த அப்படிமா.
புகையிலை பழக்கம் இருக்கா?
ஆமாம்மா. இன்னைக்கு கடன் வேற ஏழு லட்சம் ரூபாய்க்குதுமா. வண்டி வேணாம் வேணாம்னு சொல்லி என் பேச்சு கேட்காத போட்டு இன்னைக்கு ஏழு லட்சம் ரூபாய் ஆஹ்
வண்டிக்கு வண்டியும் நஷ்டம், வண்டி போட்டு கடன் வாங்கி கடனுக்கும் நஷ்டம், இப்ப உடலுக்கும் நஷ்டம், இப்ப உயிருக்கும் பிரச்சனை.
இடம் ஒரு பையன் அந்த கடன் வேற கடன் வேற கட்ட முடியலம்மா.
ஒரு வண்டியினால
ஏழு லட்சம் ரூபாய்க்குது. ஒரு இடங்குது, வித்து கட்டலன்னா வராங்க போறாங்கம்மா. வந்து செலவு பண்ணு.
இடம் வித்து கொடுத்துறேன், அதை பத்தி கவலைப்படாத. கணவனை கை கழுவி விட்டு எனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியல.
இப்ப படுத்துன்னு வாந்தி எடுக்கிறாரம்மா. நல்லா இருந்தாங்களே.
ரத்த ரத்தமா கூட வாந்தி எடுப்பான்.
ஐயோ என் பிரச்சனை எனக்கு
என்ன ஊரு நீனு?
பெருமளம்மா.
இப்படி போய் ஏமாந்து நடுக்கணத்துல மாட்டிக்கிட்டியா? பரவாயில்லையா?
நான் என்னம்மா பண்ணட்டும்?
தெரியாதம்மா, தெரியாதனாலதான் விட்டுருச்சு.
வீரபத்திரனை போய் கும்பிட்டு வாங்க. கையெடு. இந்த உயிரை காப்பாத்தி கொடுப்பேன். மருத்துவர் கை விடல இன்னும். அவங்க கை விட்டாலும் கவலைப்படாத. நடக்கிறது தான் நடக்குமடி. திடீர் மரணம் ஆவற நிலைமைதான். இந்த இடத்த வித்து தந்துடுறேன். நல்ல முறையா இந்த கடல்ல இருந்து உன்னை காப்பாத்தி கொடுக்கறேன்டி அம்மா.
மகனுடைய பேர் என்னடப்பா?
ராமமூர்த்தி.
வயசு முப்பத்தி ரெண்டு.
வயசு முப்பத்தி ரெண்டு.
ஒரு கெட்ட பேர் வாங்கி இருக்கணும், ஒரு இடத்துல கேவலம் பட்டு இருக்கணும், ஒரு
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
சத்தமா பேசுங்க.
அசிங்கத்துல போய் நின்னுட்டா, ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டா, அதுல இருந்து வெளியே வர முடியாம தத்தளிச்சு நிக்கிறா. இன்னைக்கு நல்ல இடத்துல நான் வாழ்க்கையில பிறந்து இன்னைக்கு நல்ல முறையா வளர்த்தி இன்னைக்கு கேவலத்தை தலைமையில வச்சு இன்னைக்கு கேடு கட்டு போற நிலைமை. அவனுடைய புத்தி அவங்கிட்ட இல்ல, ஒரு பைத்தியக்காரன் போல இருக்கிறா. அம்மா அப்பா மேல பாசம் இல்ல, அறுதியா அவங்கள விளக்கி விட்டா, நீங்க வரவே வராதுங்கிறா. உங்க முகத்துல எனக்கு முழிக்க விருப்பம் இல்லைன்னுட்டா. நான் ஆசையா பெத்தனு, அளவுக்கு பெத்தனு, பொத்தா கருவு புள்ளனு உருவி போட முடியலையே, நல்ல பிள்ளைன்னு தானே பெத்தெடுத்த, நல்லா தானே வளர்த்தெடுத்த, இன்னைக்கு இப்படி ஆகும்னு நினைக்கல. இன்னைக்கு அழிஞ்ச மரம் அழிஞ்சு போற மாதிரி என் குடும்பத்துல இது அழிஞ்சு போய் நிக்குதடப்பா.
கல்யாணமும் ஆயிடுச்சு சாமி. கல்யாணமும் ஆயிடுச்சு சாமி. பொண்டாட்டி கெட்ட சேர மாட்டேன்றான். பொண்டாட்டி அடிச்சுக்கிறான்.
நான் இப்ப என்ன சொன்னேன்?
அதான்.
நல்லா வளர்த்தி நல்லா இருந்து ஒரு இடத்துல போய் கால் வைக்காத இடத்துல கால் வச்சு மாட்டிக்கிட்டான், ஒரு பிரச்சனையில ஆளாகி போயிட்டான், ஒரு தொந்தரவுல நிக்கிறான், என்ன பண்ணுங்கள தெரியல அப்படிங்கிற அளவுக்கு நடக்குது.
அம்மா சொல்றது கேளுங்க.
ஆமாம் சாமி.
கண்டாவே பிடிக்கல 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 பிடிக்கல.
ஆமாம் சாமி.
எடுத்துட்டாங்க, அவன் புத்தி கெடுத்துட்டாங்கன்னு முன்னையே சொன்னேன் உங்ககிட்ட.
நான் சொல்லுங்க சாமி.
ஒரு நண்பர் போல உறவிட்ட ஒரு ஆண்மகன் கிட்டத்தான் இருக்குது இந்த வேலை. கல்யாணம் பண்ணி பிள்ளை பெக்கிற வயசுல இவளை பார்த்து பிடிக்கலன்னு சொல்றான்டாப்பா. அப்புறம் எதுக்கு தாலி கட்டினா, அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணுதான் வேணும்னு நின்னா. எனக்கு பிறத்தை யாரு செஞ்சா பரவாயில்ல, வெட்டி சாய்ச்சிருவ, உன் கூட பிறந்தவங்களும் ரத்த சம்பந்தப்பட்ட உறவுக்காரங்களும் உனக்கு தொந்தரவு கொடுப்பாங்க.
கொடுத்தாங்கம்மா,
ஒரு குடி மண் எடுக்க சொல்லி விட மாட்டேன், இவனுக்கு எல்லாம் கொடுத்துட்டாங்க, இவன் எதுக்கு வந்து மீண்டும் சொத்துல பிரச்சனை கேட்கறான்னு உன்னை ரொம்ப அடி வாயடி சண்டையில இழுத்துருப்பாங்க.
கொடுத்தாங்கம்மா.
இப்ப அதுல ஒரு வழக்கு போட்டு வாதியும் போட்டு அதை நீ அனுபவிக்க முடியாத பிரிக்க முடியாத ஒரு கோளாறு ஒண்ணு நடந்திருக்குதுடப்பா.
ஆமாம்மா, நடந்திருக்கு.
ஊர் நாயத்தை போட்டியா?
போட்டோம்மா,
அந்த ஊர் நாயும் செல்லுபட்டு வரல.
வரலம்மா.
உனக்கு அப்படியே பங்கிட்டாலும் உனக்கு கொடுக்குற பங்கு சரியில்லாத பங்கு.
சரிம்மா.
அவங்க எல்லாம் நல்ல பங்கு எடுத்து உனக்கு மோசமான இடத்த கண்ணுல காமிக்கிறாங்க.
உண்மையா பேசுங்க.
இல்லைம்மா, பங்கு வந்து நானாக விருப்பப்பட்டு தான் நான் எடுத்துக்கிட்டேன். பங்கை நான் எடுத்துக்கிட்டேன். அந்த பங்கை வந்து பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்கிறவங்க போட்டி போடுறாங்க வாங்க சொல்லி எந்த வேலையுமே அதில் என்னால் செய்ய முடியல.
அந்த பக்கத்துல இருக்கவங்க யாருன்னு கேளு, என்ன உறவா பிரச்சனைன்னு கேளுடப்பா.
சொந்தக்காரங்களா நான் பக்கம்
சொந்தக்காரங்கள் தான், பிரத்தி தான், ரத்த ரத்த சொந்தம் இல்லை, பக்கத்தில் பழக்க வழக்கம்.
மொத்தத்துல சொந்தம்.
பங்காளி.
ம் பழக்க வழக்கம் சொந்தம்.
ஆஹ் சரி, அந்த இடத்தையே வேணும்னு கேக்குறாங்களா?
வாயால் கேட்கல, ஆனால் இப்போ இது கொடுத்துரு கொடுத்துருன்னு வேற ஆளுக்கிட்ட சொல்லி என்னை தொந்தரவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல நான் வீடு கட்டுறேன், அந்த ஓட்டை வந்து முழுசாக வந்து என்னால் செய்ய முடியல.
வீரபத்திரனை போய் பார்த்துக்கோ. அதுல போட்டுக்கோ, கடிவாளத்தை போட்டுக்கோ, உன் வாக்கு வந்துருச்சு, வடிவத்துல தெரி சொல்றேன் கேட்டுக்கோ. அப்பா உன் தெய்வம் வந்து நிக்குது, உனக்கு சொல்லு பாடம் படிக்குது, சொல்ல கத்துக்கோ. உன் பாடத்தை கேட்டு ஆமா இல்லைன்னு சத்தமா பேசிக்கோ. அந்த இடத்த விட்டு எப்ப வெளியேறுவ, எப்ப ஓடுவ, என்ன நடக்குன்னு எதிர்பார்த்து நிக்கிறாங்க. பணம் கொடுத்து வாங்கிக்கலாமா, பணம் கொடுக்காம வெளியே துரத்திடலாமான்னு பாக்குறாங்க. அந்த இடத்துல நீ இருக்கிற இடத்துல ஒரு கோவில் ஒண்ணு இருக்கணுமாடாப்பா, ஒரு கோவில் ஒண்ணு இருக்கணுமாடாப்பா.
இருக்குமா? இருக்குமா?
அந்த இடத்துல தெய்வம் விளையாடுதுறப்பா. பத்து ரூபா லாபம் போட்டா லாபம் கிடைக்குமாடாப்பா. உன் மேல போட்டி போறாம தாண்டா, போறாம புச்சரிப்பு தாண்டாப்பா அந்த இடத்துல நடந்து வருதுடா.
இல்லைம்மா. சரிம்மா.
நீ எப்படி பொழைச்சிருவ, எப்படி வாழ்ந்துருவ, நீ என்ன பண்ணிருவன்னு பாக்குறாங்க.
ஆமாம்.
கொடுத்த பணத்தை வைக்க தெரியாதவன் வீதியில போட்டவன்டப்பா நீங்க. ஐயோன்னு பாவத்தை கையேந்தனா ஆபத்துல நிக்கிறடப்பா. பொழப்புக்கு லாக்கில போட்டிக்கு பத்து பேர் நிக்கிறாங்கடா. உனக்கு வெளுத்ததெல்லாம் பாலு, கருத்ததெல்லாம் தண்ணி நம்பி போனவன்டப்பா. உன்னை இன்னைக்கு கலங்க வச்சு பாக்குறாங்க, இடத்த கைப்பற்றலாம்னு நினைக்கிறாங்க. உன் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கொடுத்தவன் விட்டுட்டு போயிடுவான்னு எதிர்பார்க்கிறாங்க. ஒருத்தன் மந்திரம், ஒருத்தன் தந்திரம், ஒருத்தன் மந்திரம், ஒருத்தன் தந்திரம்.
ஆமாம்மா.
ஆடு மாடு பட்டியில சுகம் இல்ல, அது கூட பண்ணையத்துல நிக்காதுடாப்பா. குடும்பம் அழியணுமா, கோட்டை அழியணுமா, பண்ணை அழியணுமான்னு எதிர்பார்க்கிறாங்கடாப்பா. நான் தப்பிக்க வச்சு தரேன், அதுல தண்டனை அவங்களுக்கு திருப்பி தரேன். நீ கூடிய சீக்கிரம் நீ தெரிஞ்சுக்கோ, என் மண்ணுக்கு இப்ப முதல் முறையா வந்திருக்கிற. அந்த மண்ணுல நீ தான் பயிர் பண்ணணும், நீ தான் அந்த மண்ணுல இருக்கணும்.
ஆமாம்மா.
இல்ல அந்த மண்ணை கொடுத்தறையா?
இல்லைம்மா, கொடுக்க முடியாதும்மா,
கொடுத்திட நீ பொழைக்க தெரியாதவன், கொடுத்திட நீ பொழைக்க தெரியாதவன்.
கொடுக்க முடியாதும்மா. கடன் இருக்குதும்மா, இன்னும் பத்து வருஷத்துக்கு கடனை கட்டாலும் அதை கொடுக்க முடியாது.
கடன் சம்பாரிச்சு மெதுவா கட்டு. யாரும் உன்னை கழுத்து பிடிச்சி சட்டையை போட்டு உன் துணியை போட்டு உட்கார வச்சு கடன் கட்டுன்னு சொல்றவன் எவனும் இல்ல.
மொல்ல கட்டுறேன், மொல்ல கட்டுறேம்மா.
இன்னைக்குல நாளைக்கு, நாளைக்கெல்லாம் நாளைக்கு நீ பணத்தை திருப்பி கொடுத்துருவ.
ஆமாம்மா,
ஆனா இடத்த கொடுத்துட்டுனா திருப்பி இந்த மாதிரி இடம் உனக்கு எங்கேயுமே அமையாது.
இடத்தெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன்.
நல்லா கேட்டுக்க குழந்தை. நகை பணம் நம்ம விருப்பத்துக்கு நம்ம வச்சுக்கிறோம்.
ம். ஆமாம்மா.
இடம் நம்ம விருப்பத்துக்கு அமையாது.
சரிம்மா.
இடம் நம்ம விருப்பத்துக்கு இருக்காது. இந்த இடத்துல இந்த இடம் அமையணும்னா இந்த இடத்த விட்டு வெளியேறிட்டா மறுபடியும் அந்த இடம் அமையுமா?
அமையாதும்மா.
எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அமையாது.
அமையாது.
தந்தாதாச்சு, தரலினா
ஒன்று.
எல்லாம் போச்சு. அந்த மாதிரிதான். சரியா?
சரிம்மா.
முதல்ல அந்த இடத்துல நிரந்தரமா இருக்க வைக்கிறேன்.
சரிம்மா.
ஒரு வேலை ஒண்ணு அடிச்சு அந்த பொதுவான இடத்துல அந்த காட்டுல ஒரு முனிப்பான் பேரு சொல்லி அந்த இடத்துல வச்சு கும்பிட்டுட்டு வா.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
அந்த ரெண்டு பேருமே உங்ககிட்ட நெருங்காத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
சத்தியம்.